ஹாய் நண்பா. நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் dear lottery guessing board இருக்கோம், Kerala lottery guessing போட்டுருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனல் பொறுத்தளவுக்கு எனி 2 or 3 show இல்லை 3 ஷோ இல்லை ஏபிஎஸ்சி பிசி இல்லை ஆல் போர்டு இல்லை பாக்ஸு கம்பல்சரியான ஒரு வெற்றி இருக்குது நண்பா. நீங்கள் பார்த்தீங்கன்னா 4/8 3/8/2024 கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதில் நல்ல ஒரு வெற்றி தான் நண்பா கிடச்சிருக்குது. இப்போ 4/8/2024க்கான 1 மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 5 2 ஏபிஏசி பிசி பாருங்கள். 2 5 3 5 0 6 1 5 1 6 8 0 5 8 0. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 5 8 0 5 3 0 5 0 9 3 2 5 2 3 9 3 1 1 நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 5 8, B board 8 2, C board 1 0 நண்பா. நல்ல ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. 6 மணி டிஎல் லாட்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. ஆல் போர்டு 7 6 ஏபிஏசி பிசி பாருங்கள். 7 6 2 6 1 2 3 1 3 7 8 2. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 9 3 4 3 3 1 3 0 1 3 1 7 3 6 4 3 9 6. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 9 3, B board 1 0, C board 4 6 நண்பா. நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு இருங்க நண்பா. நண்பா, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கெல்லாம் சொல்லி தந்துக்கிட்டு இருக்கிறோம் நண்பா. நம்ம சேனலில் ட்ரிக்கு வந்து அதிகமாக இந்தமாதிரி ட்ரிக் வீடியோ போடலான்ட்டு இருக்கோம் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு இப்படியே கெஸ்ஸிங் கொடுத்துக்கிட்டதுனால உங்களுக்கும் புரியாது. கெஸ்ஸிங் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. நம்ம ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்களுக்கு மிஸ் ஆகிடுங்கிறதுனால ட்ரிக்கு வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ட்ரிக் வீடியோ இனிமேல் போடலான்ட்டு இருக்கிற நண்பா. கெஸ்ஸிங்கும் போட்டுக்கிட்டு சைடில் ட்ரிக்கு, இந்த கெஸ்ஸிங் எடுத்ததுக்கான ட்ரிக்கு இங்கே போகலான்ட்டு இருக்கு நண்பா. இந்த இப்போ 1 மணி டிஎல் ஆட்டிங்கன்னா 1 மணி ட்ரிக்கு அங்கே அந்த சைடில் போகலான்னு இருக்கேன். அதேமாதிரி 6 மணி டிஎல் ஆர்டிக்கு ட்ரிக்குன்னா 6 மணிக்கு அங்கே போகலான்னு இருக்கேன் நண்பா. இப்போ 8 மணி டிஎல் ஆர்டிக்கான ட்ரிக்குன்னா 8 மணிக்கு போகலான்னு இருக்கேன் நண்பா. இப்போ 8 மணிக்கான கெஸ்ஸிங் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கான ட்ரிக்கு, அந்த ட்ரிக்லேருந்து தான் நம்ம அந்த கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம் பாருங்கள். 8 மணி டிஎல் ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 1 7 ஏபிஏசி பிசி பாருங்கள். 1 7 6 2 1 5 6 5 2 0 7 0. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 7 3 5 7 1 7 5 1 7 1 5 7 5 0 2 6 7 1 7 1. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 7 1, B board 5 0, C board 3 6 நண்பா. இப்போ 8 மணி ட்ரிக்குனா 8 மணி ட்ரிக்கு உங்களுக்கு வந்து சைட்லேயே கொடுத்துருவோம் நண்பா. நாளைக்கு இந்த ட்ரிக்கு வச்சு இப்படி எடுத்துருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு 1 to 1 நாள் நம்மளுக்கு மிஸ் ஆகுறதுனால நீங்கள் அந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஒரு மெத்தட் அடிச்சிடலாம் நண்பா. அதனால தான் நண்பா இந்த மாதிரி ட்ரிக்கு வீடியோவும் போடலான்னு இருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு 6 மணிக்கு 8 மணிக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம் நண்பா. 3 மணி கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்க நண்பா. ஆல் போர்டு 09 ABSC BC பாருங்க 07 17 57 02 62 09. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க நண்பா. 950 450 620 170 955 455 நண்பா. இது வந்து நம்மளுக்கு தண்ணி பட்டுருச்சு நண்பா. இப்போ தண்ணி குடி எனக்கு கொஞ்சம் ஃபீவருங்கிறதுனால தண்ணி டேப்லெட் போட்டேன் நண்பா. அதனால அதுலேருந்து தண்ணி சிந்திருச்சு. அதனால உங்களுக்கு இப்படி இருக்குது நண்பா. இதை வந்து இப்படி லைட்டாக இது பண்ணோம்னா ஹோல்ஸ் வந்துடும் நண்பா. அதனால நான் அப்படியே வச்சுட்டேன். உங்களுக்கு தெளிவாக தெரிலனா இது 955455 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா A board 46, B board 27, C board 05 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க நண்பா. நம்ம சேனலை பொறுத்த அளவுக்கு கெஸிங்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா வந்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு நேற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரளா லாட்டரிக்கான ட்ரிக்கு சொல்லி கொடுத்துருந்தேன். அதே ட்ரிக்கில் எடுத்திருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு தான் கிடச்சிருக்கு. அதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணி வெற்றெடுக்கும் நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா.